இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு சிலுவையின் நிறைவு, நம்முடைய ஓய்வின் ஆரம்பம். வசனம் எபிரேயர் நான்கு பதினொன்று. ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையாக இருக்க கடவோம். பாருங்க, இந்த வசனத்தை கவனமாக கவனித்தால் விசுவாசத்தின் மூலமாக அன்றி இந்த இளைப்பாறுதலில் நாம் ஒருபோதும் பிரவேசிக்க மாட்டோம் என்பதையும், அவ்விசுவாசத்தினாலும் கீழ்ப்படியாமையினாலும் அந்த அதை இழந்து விடுவோம் என்பதையும் வெளிப்படுத்துகிறதா இருக்குது. அப்போது நம்ம அவ்விசுவாசம் நம்மை வனாந்தர வாழ்வில் வைத்திருக்கும் பாருங்க. ஆனால் இயேசு ஒரு நிரந்தரமான இளைப்பாறுதலை வழங்கியுள்ளார். அதுதான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். நாம் இந்த நிரந்தரமான இளைப்பாறுதலில், அதாவது நம்ம அமர்ந்திருந்து ரெஸ்ட் அந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நம்ம விசுவாசத்தில் தான் வாழ முடியும். விசுவாசத்தின் வாழ்வதன் மூலம் மட்டுமே வாழ முடியும். தேவன் வழங்கும் அந்த ரெஸ்ட் என்பது ஒரு உடல் ஓய்வு அல்ல, அது ஆத்துமா, நம்ம ஆத்துமா நம்பிக்கையால் நிறைந்த ஒரு ரெஸ்ட் ஆகும். இது நம்முடைய தேவன் உத்தமத்திலும் திடமான நம்பிக்கையிலும் வாழும் வாழ்க்கை தான் இந்த ஆத்துமா நம்பிக்கையால் நிறைந்த ஓய்வு. சிலுவையின் அர்த்தம் என்னவென்றால் நம்பிக்கையால் ஓய்வில் நுழைதல். இதுதான் ஆங்கிலத்தை சொல்லுவாங்க ஃபெய்த் ரெஸ்ட் லைஃப். அப்படிதான் தேவன் நம்மை வாழ அழைக்கிறார் பாருங்க. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் இந்த இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ வேண்டும். புதிய உடன்படிக்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்படியாக ஃபெய்த் ரெஸ்ட் லைஃப்ல வாழ தான் தேவன் விரும்புகிறார். நாம் விசுவாசத்துடன் தேவன் நமக்காக நிறைவுபடுத்தின அந்த வாழ்வை நம்ம ரெஸ்ட் மூலமாய் பெற்றுக்கொள்ள முடியும். ரெஸ்ட்னா நம்ம போய் போராடி நம்ம ஜெபத்தில் நம்ம தான் நின்று நம்ம தான் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற மாதிரி இல்லை. தேவன் முடித்ததை நம்ம விசுவாசத்துடன் அதை ஏற்றுக்கொண்டு அதை தியானிக்கும் போது, அதுக்கு நன்றி சொல்லும் போது, அதை நம்ம நம்பிக்கையுடன் பேசும் பொழுது, அந்த வாக்குத்தத்தத்தை நம்ம இருதயத்தில் வைத்து வாயில பேசும் பொழுது, அதுதான் ஒரு இளைப்பாறுதலின் வாழ்க்கை பாருங்க. அப்போ தேவன் முடித்ததை நம்ம விசுவாசத்தினால் நம்ம நம்பி வாழ்கிறது தான். உதாரணத்துக்கு இஸ்ரவேல் ஜனங்களை பார்ப்போம். எண்ணாகமம் பதிமூன்று பதினான்கு அதிகாரத்தில் நம்ம பார்க்கலாம். மோசே பன்னிரெண்டு கோத்திரத்திலேருந்து ஒரு ஒரு நபரை அவர் கானானுக்கு அனுப்புகிறாரு, அந்த தேசம் எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்லி. ஆனால் அதில் பத்து பேர் பயமும் சந்தேகமும் கொண்டிருந்தார்கள் பாருங்க. ஆனால் அங்கே உள்ளவர்கள் வல்லமை உடையவர்களாக நாம் போய் அதை பிடிக்க முடியாது என்றார்கள். ஏன்னா அவங்க இருதயம் எப்படியாக இருந்ததுன்னா சந்தேகத்தினாலும் பயத்தினாலும் நிறைந்திருந்தது. தேவன் அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்க வே கொடுக்குற ஒரு இடத்துல அவர் வச்சிருந்தா இருப்பாங்க. அந்த கானான் தேசம்தான் ஒரு ரெஸ்ட்ன்ற ஒரு இடத்துல வச்சிருந்தாரு. அதுதான் அவங்க பெற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் வாக்குத்தத்தம் உள்ள தேசம் என்று தேவன் அவங்களுக்கு உண்டு பண்ணினதை அவங்க விசுவாசிக்கவே இல்லை பாருங்களேன். அவங்க தேவனை விசுவாசிக்காம தேவன் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை நம்பாம எதை பார்த்தாங்கன்னா, அவங்க விசிபிளாக இருக்கிறது, அதை நம்மளை சுற்றி இருக்கிற காரியத்தை பார்த்து அதில் ஒரு பயம் உண்டாகி அதில் சந்தேகத்தை உண்டாக்கி தான் என்ன பண்ணுதுன்னா அந்த ரெஸ்ட் உள்ள அந்த இடத்துக்கு கொண்டு போகாதபடி அவங்க இருதய இருதயம் அப்படியாக பலவீனமாக இருந்திருப்பாங்க. அந்த அவிசுவாசத்தினால, சந்தேகத்தினால, பயத்தினால நிரம்பி இருந்ததுனால தான் தேவன் மகா பெரிய தேவன் அவங்க இந்த இஷ்ட இந்த வனாந்தரத்தில் அவங்க தேவன் அற்புதத்தினாலும் அடையாளத்தினாலும் தேவன் வழி நடத்தினவராக இருந்தாலுமே அவங்க கண்களால், அவங்க சொந்த கண்களால் அதை பார்த்து கூட தேவனுடைய மகத்துவத்தை பிரமாண்டமான அதிசயத்தை கண்டாலுமே பாருங்க, அந்த அந்த கானான் தேசத்துல போய் அந்த பத்து பேர் எப்படி பார்க்குறாங்கன்னா, அந்த மா பெரிய தேவனை மறந்துட்டு சுற்றி இருக்கிற ஜனங்களையும் பார்க்குறாங்க பாருங்க. ஐயோ, இது பெரிய ஒரு வல்லமை உடையவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, இதை நம்ம பிடிக்க முடியாது. ஏன்னா இதயத்தில் சந்தேகமும் அவிசுவாசமும் பயமும் நிறைந்திருக்குது பாருங்க. அதே போலதான் இன்றைக்கு அநேகர் என்ன பண்றோம்னா, மகா பெரிய தேவனை விசுவாசிக்காமல் அவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காரு. வேதாகமத்துல எவ்வளோ வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறாரு. அந்த வாக்குறுதியெல்லாம் நமக்கென்றும் ஆமென்றும் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவாய் இருக்குது பாருங்க. அதை வாக்கு தத்தெல்லாம் நமக்கு கொடுத்துப்பட்டிருக்குது இல்லையா? ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் மூலம் நம்மளுக்கு பெற்றுக்கொண்டவர்கள் நம்ம. அப்போ அப்படிப்பட்ட தேவன் நம்ம மேல ஒரு திட்டம் வைத்திருக்கிறாரு. நம்மளுக்கு ஒரு கானான் தேசம் மாதிரி ஒன்று வைத்திருக்கிறாரு. அது நம்ம இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறாரு பாருங்க. நம்ம இந்த சூழ்நிலையை பார்த்து, சரீர பலவீனை பார்த்து சோர்ந்து போகாம இந்த பத்து பேர் இந்த இஸ்ரவேல் ஜனங்க எப்படி இருந்தார்கள் போல நம்ம இருக்கக்கூடாது பாருங்க. அந்த பத்து பேர் அந்த தலைமுறையினர் யாருமே அந்த வாக்குத்தத்தத்தின் தேசத்தை நுழையவில்லை என்று பார்க்கிறோம். எதனால்னா அவர்கள் சந்தேகத்தினாலும் பயத்தினாலும் அவிசுவாசத்தினாலும் அவங்க இருதயம் நிறைந்ததனால் தேவன் அவங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலான இடம் ஒன்று வைத்திருந்தாரு. அது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு தேசம் வைத்திருந்தாரு. அதில் அவங்க நுழையவே முடியல. அடுத்த தலைமுறை தான் நுழைந்தார்கள் பாருங்க. இன்றைக்கு நம்மோடு கர்த்தர் பேசுகிறாரு. நம்ம இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கு? நம்ம சூழ்நிலையை பார்க்குறோமா? பலவீனத்தை பார்க்குறோமா? அந்த வியாதியை பார்க்குறோமா? நம்மளுக்கு வர வேண்டிய அநேக நன்மைகளை நம்மளுக்கு வரவிடையா வரவிடாம இருக்குதே, அதை பார்க்குறோமா? அதை பார்த்து அதை பார்த்து அதில் வந்து ஐயோ இது எனக்கு கிடைக்காம போயிடுமோ, இது என்னவோ ஆகுமோ, இந்த பல இந்த வியாதி எப்படி முடியுமோ, ஐயோ தே நான் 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 வந்து இந்த வியாதியில மரித்து போயிடுவேனோ, இல்லாட்டி இது என்னை என்னை வந்து மேற்கொள் இந்த வியாதியிலேருந்து நான் எப்படி மேற்கொள்ள முடியும் எப்படின்னு ஒரு பயத்தினால அச்சத்தினாலையும் நிரம்பி இருக்குதா? தேவன் உங்களோடு தான் பேசுகிறாரு. தேவன் மேலே நம்பிக்கை வையுங்கள். இன்றைக்கு இந்த புனித வெள்ளி நாள், வெள்ளி இந்த குட் ஃப்ரைடே நாளில் தேவன் நமக்காக செய்து முடித்ததை நினைவு கூர்வோம். சாபத்திலிருந்து நம்மளுக்கு ஒரு மீட்பு கொடுத்துருக்கார். பாவத்திலிருந்து ஒரு மீட்பு, சாபத்திலிருந்து ஒரு மீட்பு பாருங்க, வியாதியிலேருந்து ஒரு மீட்பு, எல்லாத்துலேயுமே தேவன் நமக்கு ஒரு ஒரு வாக்குத்தத்தம் வைத்திருக்கிறாரு. அது அறிக்கையிட்டு நம்ம வார்த்தை தான் தேவன் என்று பார்க்கும், தேவன் தான் வார்த்தை என்று பார்க்கும். அப்போ வார்த்தையை நம்ம படிக்க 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 தேவனை நம்ம பார்ப்போம் பாங்க. தேவனை பார்த்தோமானால் கண்டிப்பாக நமக்கு மேலே வைத்திருக்க அந்த திட்டம் நிறைவேறும். அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டத இடத்தை நம்ம அந்த வாக்குத்தத்தத்தின் விசுவாசத்தினாலே நம்ம அந்த இளைப்பாறுதலினாலே அந்த ஓய்வுனாலே நம்ம பெற்றுக்கொள்வர்களாக இருக்கிறோம். இல்லைன்னா இஸ்ரவேலர் போன்ற அந்த சந்தேகமுள்ள மனநிலைக்கு இடம் கொடுக்காதபடி முழு நம்பிக்கையுடன் தேவன் அந்த தந்த அந்த ரெஸ்ட்டுக்குள்ளே நுழைய வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறதா இருக்குது இந்த வாக்குத்தத்தம். நம்மளுடைய வாக்குத்தத்தமான தேசம் எது தெரியுமா? தேவனின் அந்த ஓய்வு எது தெரியுமா? தேவனுடைய வார்த்தை பாருங்க. அதில் நாம் வாலாகாமல் தலையாகவும் என்று, கீழாகாமல் மேலாகவும் என்று எழுதியிருக்குது. வானத்துக்கு பூமிக்கு எவ்வளோ தூரமாக கர்த்தருக்கு பயந்து மேலே அவர் கிருபை பெரிதாக இருக்குது. ஒரு மனுஷனுடைய தேவன் ஒரு மனுஷன் மேலே தேவனுடைய கிருபை இறங்குச்சுன்னா பாருங்க, அந்த ஆசீர்வாதத்தை யாராலுமே தடை பண்ண முடியாது பாருங்க. அப்போ நம்மளுடைய தேவனின் ஓய்வு எதுனா, இன்றைக்கு தேவன் நமக்காக முடித்த அந்த காரியத்தை நினைவு கூர்ந்து அதில் நம்ம இளைப்பாறுதலில் இருந்தோம்னா, அந்த ரெஸ்ட்டுக்குள்ளே இருந்தோம்னா, நம்ம மேலே வைத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தமான அந்த தேசத்துக்குள் நாம் நுழைவர்களாக இருப்போம் பாருங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம உள்ளத்துக்குள் ஒரு ஓய்வான நம்பிக்கையை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும் பாருங்க. வெளிப்புறத்தில் நெருக்கங்கள் இருந்தாலும் உள்ளத்தில் என்ன இருக்கணும்? தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தார், அதில் நான் இளைப்பாறி கொண்டு இருக்கிறேன் என்று அந்த முடித்தார் என்ற அந்த நம்பிக்கையில் நம்ம வாழ வேண்டும் பாருங்க. யோவான் பத்தொன்பது முப்பதுல பாருங்களேன், சிலுவையில் இயேசு கூறினார், முடிந்தது. அதாவது முடிந்தது என்றதுக்கு என்ன அர்த்தம்னா, நம் ரட்சிப்பு, நம் பாவ மன்னிப்பு, தேவனுடனான அமைதி முழுமையாக முடிக்கப்பட்டிருப்பாங்க. இந்த செய்தியில் நம்பிக்கையுடன் வாழும் வாழ்க்கை தான் இந்த ஃபெய்த் ரெஸ்ட் லைஃப். நம்முடைய ஓய்வுக்கான கதவுகளை திறந்தது எது? அந்த முடிந்தது என்ற இயேசு சொன்னார் பாருங்களேன் சிலுவையில். அப்போ என்னன்னா, நம்ம நம்ம ரெஸ்ட் கதவுகள்லாம் நம்மளுக்கு திறந்தது. நம்ம எப்படி கிறிஸ்துவுக்குள்ள அவர் வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து முடிந்தது என்ற காரியத்தை நம்ம நம்புறப்போ நம்ம அந்த ரெஸ்ட்டுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிறோம் பாருங்கள். நம்ம பார்க்க வேண்டியது வந்து நம் போராட்டம் அல்ல பாருங்கள், அவர் நமக்காக செய்ததை தான் நம்ம பார்க்கணும். இந்த ஓய்வை இன்று பூரணமாக எடுத்துக்கொள்வோம் என்ற ஒரு தீர்மானம் எடுப்போம் பாருங்கள். இந்த புனித வெள்ளிக்கிழமை எப்போதும் ஒரு அழைப்பு நாளாகும், நம்மை திரும்பி வர செய்யும் நாள் பாருங்கள். ஜெபிப்போம். பரலோக கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய முழுமையான கிருபையில் ஓய்வடைய விரும்புகிறோம். எங்கள் செயல்களில் அல்ல, உம்முடைய செயல்களில் நாங்கள் நம்பிக்கையை வைக்கிறோம். சந்தேகங்களை விட்டு உம்முடைய ஓய்வை முழுமையாக அனுபவிக்கவும், நம்பிக்கையில் ஓய்வு நுழைதல் வாழ்க்கையை வாழவும் கிருபை பாராட்டும். இயேசு நாமத்தில் ஆமென். God bless you.